அது ஒரு பொருளை உங்கள்ட்ட எப்படி வாங்குறாங்க அப்படிங்கறத பத்தின ஒரு சின்ன ஒரு இன்ஃபர்மேஷன். வேற ட்ரெஸ் யாரை பண்றீங்களா? பவித்ரா மேடம் வந்து, ஏய் இந்த ட்ரெஸ் நல்லா இருக்குப்பா, இது வந்து எங்க? இல்ல மேடம் நானே இது பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லி நீங்க சொல்றீங்க. அப்போ you are creating awareness. எனக்கு ஒண்ணு இது இந்த மாதிரி இன்னொரு பீஸ் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. இப்போ என்ன பண்றாங்க? கன்சிடர் பண்றாங்க. பொருளை காசு கொடுத்து வாங்கிட்டாங்க. இப்போ இது என்ன நடக்குது? கன்வர்ஷன் நடந்துருச்சு. அதுக்கப்புறம் இப்போ மேடம் என்ன பண்றாங்க? கன்வெர்ட் ஆயிட்டாங்க. சுடிதார் நல்லா இருக்குங்கிற ஃபீட்பேக் கிடைச்சிருச்சு. கல்யாணத்துக்கெல்லாம் போட்டு போறாங்க. ஏய் எங்கப்பா வாங்கினா, ஏ செம்மையா இருக்குப்பா அப்படின்னு சொல்லி எல்லாருமே சொல்றாங்க. இப்போ அவங்க வந்து நான் யார்கிட்ட வாங்குறேன் தெரியுமா மேடம், உங்க கம்பெனி பேர் என்ன மேடம்? ஆ வர்ணா ஃபேஷன்ஸ் தான் நான் வாங்குறேன். வர்ணா செம்மையா பண்றாங்க, வர்ணா ஃபேஷன்ஸ். அதெல்லாம் இப்ப லாயல் கஸ்டமரா மாறிடுறாங்க. அவங்க தங்கச்சிக்கு ஒரு ட்ரெஸ் வேணும் அப்படின்னா இப்ப அவங்க தங்கச்சி என்ன பண்ணுவாங்க? அப்படியே சட்டை பிடிச்சி அப்படியே இழுத்துட்டு வா, நீ போ, எங்கேயும் போகாத, எங்க போற? வர்ணா ஃபேஷன் போறேன். அதுக்கு பேர் தான் அட்வொகேசி. நீ வாங்கினா வர்ணா வாங்கு, இல்லாட்டி எங்கேயுமே வாங்காதப்பா அப்படின்னு சொன்னாங்கன்னா அட்வொகேசி. இன்னைக்கு.